வணக்கம் அன்பு கவி ரசிகர்களே, இதோ உங்கள் திருமலை தென்னவனின் கவிதை தளத்தில் ஒரு அழகான கவிதை வளம் உங்களுக்காக. கவிதை காயங்களை மாற்றும் கரங்கள். காயங்களை மாற்றும் கரங்கள். நட்பு என்பது ஒரு சுவாசம். நண்பன் சுவாசிக்க மறந்தாலும் நண்பனுக்காக சுவாசிக்கும் நட்பு. உன் வலியை நீ சொல்லாமலே உணர்ந்து உன் பக்கத்தில் நிற்கும் நட்பு. உன் கண்களில் கண்ணீர் சிந்தாமல் காயங்கள் உள்ளத்தில் வராமல் காப்பது நட்பு. உன் சோர்வை மறைக்க தன் சிரிப்பை உனக்காக தியாகம் செய்வது நட்பு. ஒரு பயணம் சென்றாலும் பாதை தெரியாத போதும் நம்பி நடக்க வைக்கும் நண்பனின் நட்பு. உன் தவறுகளை எண்ணாது உண்மைகளை மட்டும் உணரும் உள்ளான மனிதனின் உண்மை நட்பு. உன் வெற்றியை கொண்டாடினாலும் உன் தோல்வியில் உன்னோடு நின்று உன்னை உயர்த்துவது நட்பு. நீ விழுந்தாலும் உன்னை மூழ்க விடாது தூக்கி விடுவது நட்பு. உண்மை நட்பு. உன் உள்ளத்தின் ஒலி, உன் மௌனத்தின் மொழி, உன் பயணத்தின் நிழல், உன் பாதைக்கு வெளிச்சம். நட்பு என்பது ஒரு சுவாசம். நண்பனின் சுவாசிக்க மறுத்தாலும் நண்பனுக்காக சுவாசிக்கும் நட்பு. உன் வலியை நீ சொல்லாமலே உணர்ந்து உன் பக்கத்தில் நிற்குவது நட்பு. உன் கண்களில் கண்ணீர் சிந்தாமல் காயங்கள் உள்ளத்தில் வராமல் காப்பது நட்பு. உன் சோர்வை மறைக்க தன் சிரிப்பை உனக்காக தியாகம் செய்வது நட்பு. ஒரு பயணம் சென்றாலும் பாதை தெரியாத போது நம்பி நடக்க வைக்கும் நண்பனின் நட்பு. உன் தவறுகளை எண்ணாது உண்மைகளை மட்டும் உணரும் உள்ளான மனிதனின் உண்மை நட்பு. உன் வெற்றியை கொண்டாடினாலும் உன் தோல்வியில் உன்னோடு நின்று உன்னை உயர்த்துவது நட்பு. நீ விழுந்தாலும் உன்னை மூழ்க விடாது தூக்கி விடுவது நட்பு. உண்மை நட்பு. உன் உள்ளத்தின் ஒலி, உன் மௌனத்தின் மொழி, உன் பயணத்தின் நிழல், உன் பாதைக்கு வெளிச்சம். உண்மை நட்பு. உன் உள்ளத்தின் ஒலி, உன் மௌனத்தின் மொழி, உன் பயணத்தின் நிழல், உன் பாதைக்கு வெளிச்சம். நன்றி அன்பான கவி பிரியர்களே, இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள். நீங்கள் விரும்பினால் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதை செய்ய உங்களுடன் கேட்கும் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். மீண்டும் உங்களை ஆவலுடன் சந்திக்க காவலாக இருக்கும் ஒரு அழகான கவிதையுடன் உங்கள் நண்பன் திருமலைத்தென்னவன். நன்றி, வணக்கம்.